செல்வ செழிப்பை அள்ளித்தரும் செட்டிக்குளம் ஏகாம்பரேஸ்வரர். பெரம்பலூர் மாவட்டம் செட்டிக்குளம் என்ற ஊரில் உள்ளது ஏகாம்பரேஸ்வரர் ஆலயம். செட்டிக்குளத்தில் இரண்டு முக்கிய ஆலயங்கள் உள்ளன. வடபழனி என்று அழைக்கப்படும் மலைக்குன்றின் மீது ஞானம் அருளும் தண்டாயுதபாணி திருக்கோவிலும் ஊருக்குள் ஏகாம்பரேஸ்வரர் ஆலயமும் இருக்கின்றன. இதில் ஏகாம்பரேஸ்வரர் ஆலயத்தில் செல்வம் வழங்கும் குபேரனுக்கு தனி சன்னதி அமைந்துள்ளது. சில நூற்றாண்டுகளுக்கு முன்னர் வியாபாரி ஒருவர் பொருட்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு ஊர் ஊராக சென்று வியாபாரம் செய்தார். ஒரு நாள் இருட்டத் தொடங்கியதும் கடம்பவனமாக இருந்த பகுதியிலேயே இரவு பொழுதை கழித்து விடுவது என தீர்மானித்தார். அன்றிரவு அங்கேயே படுத்துறங்கினார். அப்போது ஏதோ சத்தம் கேட்டது. யாரோ பூஜை செய்வது போல் உணர்ந்தார். சத்தம் வந்த இடம் நோக்கி சென்றார். அங்கே சிவலிங்க திருமேனிக்கு முனிவர் பெருமக்கள் பூஜை செய்து கொண்டிருப்பதை பார்த்ததும் பரவசமானார். விடிந்ததும் சோழ மன்னனிடம் வருத்தி சொன்னார். மன்னரும் அமைச்சர்களும் வீரர்களும் அந்த கடம்பவனத்திற்கு சென்றனர். அங்கே சிவலிங்கம் இருந்த இடம் எதுவென்று தெரியவில்லை. அப்போது கரும்பை ஏந்தியபடி வந்த முதியவர் ஒருவர், நான் காட்டுகிறேன் வாருங்கள் என்று மன்னனையும் மற்றவர்களையும் அழைத்து சென்றார். ஓரிடத்துக்கு சென்றதும் முதியவர் சட்டென மறைந்து போனார். அங்கே சிவலிங்கம் தோன்றியது. அப்படி கரும்புடன் வந்தவர் முருகப்பெருமான் என்கிறது தலபுராணம். பின்னர் கரும்பு முருகனுக்கு அருகிலுள்ள சிறு மலையின் மீது கோவில் எழுப்பப்பட்டது. அதே போல சிவலிங்க தரிசனம் கிடைத்த இடத்தில் சிவலிங்கம் நிறுவப்பட்டது என்று கூறப்படுகிறது. கோவில் அமைப்பு. ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோவில் கிழக்கு நோக்கியும் தண்டாயுதபாணி சுவாமி மலையின் மீது தன் தந்தையை பார்த்து மேற்கு நோக்கியும் காட்சி கொடுப்பது தனி சிறப்பாகும். ஏகாம்பரேஸ்வரர் ஆலயத்திற்குள் நுழையும் முன்பாக கம்பீரமான தோற்றத்துடன் கூடிய ராஜகோபுரம் எழிலுடன் இருக்கிறது. கோபுர வாசலை கடந்தால் அர்த்த மண்டபம், மகா மண்டபம், கருவறை என மொத்தம் ஏழு வாசல்கள் உள்ளன. ஏழு நிலை ராஜகோபுரம் கடந்து ஏழு வாசல்களை கடந்து சென்றால் ஏகாம்பரேஸ்வரரை தரிசிக்கலாம். இவ்வாறு ஏழு வாசல்களை கடந்து சென்று ஏகாம்பரேஸ்வரரை தரிசித்தால் ஏழு ஜென்ம பாவமும் விலகும் என்கிறார்கள். ராஜகோபுரத்தை கடந்த பிரம்மாண்டமான ஸ்தபன மண்டபம் இருக்கிறது. இந்த மண்டபத்தில் உள்ள சிற்பக்கலை திருச்சி சிற்பங்களைப் போன்று மிகுந்த அழகுடன் அமைந்துள்ளன. இந்த மண்டபத்தில் ஆலயத்திற்கு திருப்பணி செய்த மன்னர்களின் சிலைகள், மண்டப தூண்களில் யாழி மீதும் குதிரைகள் மீதும் அமர்ந்திருக்கும் வீரர்களின் சிற்பம், மண்டபத்தின் மேல் விதானத்தில் திருஞான சம்பந்தர், பதஞ்சலி முனிவர், பிரிங்கி முனிவர், வியாக்கிரபாதர் மற்றும் சிவனடியார்கள் பலரும் சிவபூஜை செய்யும் காட்சி, சித்திரகுப்தர் ஓலைச்சுவடியுடன் நிற்க எருமை வாகனத்தில் வரும் யமதர்மனை சூலாயுதத்தால் தடுக்கும் சிவபெருமான் ஓவியம் என்று கண்களை கொள்ளை கொள்ளும் காட்சிகள் ஏராளம். கொடிமரத்தை அடுத்த மகா மண்டபம் இருக்கிறது. இந்த மண்டபத்தில் ஓசை எழுப்பும் கல் தூண்கள் அமைந்துள்ளன. அதற்கு அடுத்தாற்போல் மூலவரின் கருவறை இருக்கிறது. கருவறையில் ஏகாம்பரேஸ்வரர் வீற்றிருந்து அருள்பாலிக்கிறார். ஆண்டுதோறும் உத்தராயண காலத்தில் இரண்டு நாட்கள் மூலவர் மீது நேரடியாக சூரிய ஒளி படும்படி இறைவனின் கருவறை அமைந்திருப்பது நமது முன்னோர்களின் அறிவுக்கூர்மையை பறைசாற்றுகிறது.
வாரத்தில் அனைத்து தினங்களிலும் நடை திறக்கப்பட்டு பூஜை நடத்தப்படுகிறது. மூலவர் கருவறையின் வடமேற்கில் காமாட்சி அம்மன் சன்னதி உள்ளது. தன் ஆணைக்கு இணங்க அசுரர்களை அழித்த முருகப்பெருமானுக்கு தன் கையில் இருந்த கரும்பை பரிசாக வழங்கி அன்னை காமாட்சி அம்மன் ஆசி வழங்கினார். அன்று முதல் இத்தலத்தில் கரும்பு ஏந்திய கண்ணனாய் அருள்பாலித்து வருகிறார் முருகப்பெருமான். அதனாலே இத்தலத்தில் உள்ள காமாட்சி அம்மன் கையில் கரும்பு இல்லாமல் காட்சி தருகிறார். இறைவி சன்னதியின் கோஷ்டத்தில் லட்சுமி, சரஸ்வதி உள்ளனர். உள் திருசுற்று மண்டபத்தில் வெவ்வேறான இசையை எழுப்புகின்ற பத்து தூண்கள் உள்ளன. அம்பாள் சன்னதியில் எதிரில் குபேரனுக்கு தனி சன்னதி உள்ளது. இங்கு குபேரன் சித்திரலேகாவுடன் தாமரை மலர் மேல் அமர்ந்த நிலையில் காட்சி தருகிறார். குபேரனின் ஜென்ம நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்தன்று குபேர ஹோமமும் சிறப்பு வழிபாடும் வெகு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. குபேரனுக்கு உகந்த பச்சை வஸ்திரமும் பச்சை குங்குமமும் சாத்தி வழிபட்டால் யோகம் பெருகி தொழிலில் விருத்தி ஏற்படும், செல்வ செழிப்பு மிகுந்த வாழ்க்கை அமையும் என்பது ஐதீகம். இதுவன்றி பன்னிரண்டு ராசிகளுக்கும் குபேரன் ஓம் வடிவில் ஆலய தூண்களில் அமைந்துள்ளார். இந்த கோயிலின் தலவிருஷம் வில்வமரம் ஆகும். ஆண்டுதோறும் மகா சிவராத்திரி, பங்குனி உத்திர திருவிழா, திருவாதிரை திருநாள், மார்கழி அதிகாலை வழிபாடு, சோமவார வழிபாடு போன்றவை வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகின்றன. ஆலயம் காலை ஆறு மணி முதல் மதியம் ஒரு மணி வரையும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையும் திறந்திருக்கும். கண்ணகியின் கோபத்தை தணித்த முருகன். பாண்டியனால் தன் கணவன் கோவலன் கொலையுண்ட பிறகு கற்புக்கரசியான கண்ணகி கடும் சினங்கொண்டு மதுரையை எரித்தும் சினம் தணியாதவளாக வடமேற்கு நோக்கி வரும்பொழுது இத்தலத்தின் முருகப்பெருமான் கண்ணகியின் கடும் சினத்தை தணித்து சிறுவாச்சூர் என்னுமிடம் சென்று மதுரக்காளியாக அமர்ந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்க ஆற்றுப்படுத்தியதாக செவி வழி செய்தி உலவுகிறது. அமைவிடம் திருச்சியிலிருந்து பெரம்பலூர் செல்லும் வழியில் திருச்சி சென்னை நெடுஞ்சாலையில் பாடலூரை அடுத்துள்ளது ஆலந்தூர் கேட். அங்கிருந்து பிரிந்து செல்லும் சாலையில் சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவு பயணித்தால் செட்டிக்குளம் திருத்தலத்தை அடையலாம். பெரம்பலூர் பேருந்து நிலையத்திலிருந்து ஒவ்வொரு அரை மணி நேரத்திற்கு ஒரு முறை செட்டிக்குளத்திற்கு பேருந்து இயக்கப்படுகிறது.